ஹாய், ஹலோ, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். திருச்செந்தூர் போயிட்டு இன்னைக்கு மதியானம் தான் வந்தேன். நல்லபடியாக இருந்த சாமி தரிசனம் முடிச்சாச்சு. நான் வந்து டியூட்டியில் ஜாயின் பண்ணிட்டேன். எஸ், ஷூட்டில் தான் இருக்கேன். போலீஸ்.
பேமெண்ட்டுக்கு போட்டாங்கன்னா கிளம்பிடுவேன்.
எஸ், இன்னைக்கு என் பேர் என்ன தெரியுமா? ம் என் பேர்லேயே வந்துருச்சு, Priyanka. Lights, camera, action. வணக்கம் கார்த்தி அண்ணா, மாலை வணக்கம். Naveen V G F, hi, how are you? Fine fine, நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? திருச்செந்தூர் போயிட்டு வந்துட்டேன். நல்லபடியாக சாமி தரிசனம் பண்ணியாச்சு. சென்னைக்கு வந்துட்டேன். இன்னைக்கு மதியானம் தான் வந்தேன்.
நான் அதுக்குள்ள பெட்ரோல் தப்ப மாட்டேன். அந்த பொண்ணு ரெண்டு வாட்டி ஃபோன் பண்ணிட்டு
வந்துட்டு ஏதோ ஷூட்டிங்க்கு வந்துட்டேன். போலீஸாக இருக்கேன்.
அண்ணேது கொஞ்சம் போன கொடு.
அது
நம்ம அப்பா பைசா போடுற நீ நம்ம ஃபோன் பண்ணாரு, கொஞ்சம் வெளில இருக்காரா அவரு.
என் ஃபேஸில் லைட் அடிச்சு அடிச்சு ஆஃப் ஆகுதா? Lights, camera, action. Light set பண்ணிட்டு இருக்காங்க, அதுதான். சரிடா தங்கம், super. Thank you thank you Anna, Karthi அண்ணா.
ஒர்க் ஷாப்னு சொல்றா.
என்னடி என்னடி ஓவியமே உன்னை வரைந்தது யார்? அண்ணா, இல்லை என்னோட பேர் என்ன தெரியுதா? பிரியங்கா. என் பேரே அமைஞ்சிடுச்சு பார்த்தீங்களா? பிரியா எப்படி ரெண்டுத்துலேயும் கரெக்டாக live வந்துடுறேன் நான். Super super mister Ganesh, thank you for coming live. Very good. ஃபோனையே பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்கன்னு தெரியுது. ஓ, அப்படியே பொழப்பையும் பாருங்கள், ஒர்க்கையும் பாருங்கள், சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, ஃபோனும் பாருங்கள், தப்பு இல்லை. கரெக்டாக லைவுக்கு வந்து ஜாயின் பண்ணிடுங்க. வெரி குட், ரொம்ப நன்றிகள்.
சாப்பிட்டாச்சா? எல்லாம் என்ன பண்றீங்க? டீ காஃபி குடிச்சிட்டிங்களா? நல்லா சளி பிடிச்சிச்சு. ரெஸ்டே இல்லை, வந்து தூங்கவே இல்லை. குளிச்சு கிளம்பி திரும்ப ஷூட்டிங்க்கு வந்து அப்படியே லைஃப் ஓடுது. திருச்செந்தூர்லேருந்து வந்ததே மதியானம் ரெண்டு மணிக்கு தான். இங்கே ஃபுல் டே ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைலேருந்து ஷூட் போகலான்னு பார்த்தா என் நேரம் போலீஸ்க்கு வந்துட்டேன். பிரியங்கா போலீஸ். நீ live ஸ்டார்ட் பண்ணதும் ஃபோனில் சவுண்ட் அலாரம் சவுண்டு மாதிரி கேட்குது, அதான் ஓடி வந்துட்டேன். அப்படியா? ரொம்ப சந்தோஷம். Thank you thank you அண்ணா. ஏசி ரூமில் இருக்கேன்னு அன்பு தங்கச்சி. ஓகே ஓகே அண்ணா. போலி போடலையா? போலி அல்வாலாம் கிண்டலையா? இது சீரியல் தான். சன் டிவியில் ஒரு சீரியலுக்கு தான் வந்திருக்கேன். இதில் போலீஸாக இனிமேல் பார்ப்பீங்க. ஆல்ரெடி நாலு சீரியலில் போலீஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது ஐந்தாவது சீரியலில் புது முகம் புது போலீஸ் பாருங்கள். எப்படின்னு ஒரு பத்து நாள் ஆகிடும் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கு. பிரியங்கா என்ற பேருடன் அறிமுகமாகிறேன். அல்வா ரெடி தங்கச்சி. சூப்பர் சூப்பர் அண்ணா. என்ன அல்வா? கோதுமை அல்வாவா இல்லை என்ன அல்வா? மஸ்கோத் அல்வாவா? அப்பாடா தம்பி பரத் வந்திருக்கான். ஹாய்டா தம்பி, எப்பப்பா வந்த? என்னப்பா அதிசயமா லைவ்ல வந்திருக்கேன். ம் அக்கா அழகா இருக்க. அப்படியாப்பா தம்பி, ரொம்ப நன்றிப்பா. மஸ்கோத் அல்வா ரெடியா? சூப்பர் சூப்பர் அண்ணா. செஞ்சு வைங்க, வந்து சாப்பிட்டு போறேன். அதை வரேன் இருங்க. ம். அங்கே கேமராக்கு லைட்டுக்கு ஒயர் செட் பண்ணுறதுக்காக வந்தாங்க. அதனால் எழுந்தேன். இப்போ என்னுடைய சீட்டில் உக்காந்துக்கலாம். மணிகண்ட பிரபு ஹாய் போலீஸ் அண்ணா. Hi hi.
நான் உங்க பையனா இருக்கலாமா அம்மா? நான் நீ கேட்டேன், நீங்க பதில் சொல்லவே இல்லையா அம்மா? லைக் பண்ணிட்டேன் அம்மா. வேணாம் வேணாம், எனக்கு அண்ணனா வேணா இருங்க. ஓகே அண்ணா. மணிகண்ட பிரபு. அங்கே மழையா தங்கச்சி? ஆமாம் அண்ணா, இங்கே செம மழை. ஈவினிங் மழை பெஞ்சது, இப்போ ஸ்டாப் ஆயிடுச்சு. லைட்டாக தூறிட்டே இருக்கு. மழைக்கு முன்னாடி ஷூட் முடிச்சிடணும்னு பார்க்குறாங்க, பார்ப்போம். சுடர் மதுரை வந்திருக்காங்க. Hi hi Sudar Madurai, how are you? என்ன பண்ணுறீங்க? இல்லை இல்லை மணிகண்ட பிரபு, நீங்கள் வந்து எனக்கு தம்பியாக இருங்க. ஓகே தம்பி, சாப்பிட்டியாப்பா தம்பி? வீடியோ எல்லாமே வேற level. Thank you thank you thank you, ரொம்ப நன்றி மிஸ்டர் சுந்தர் மதுரை. போலீஸுக்கு பையனாக இருந்தால் ஒரு கெத்து தானே அம்மா, அதான் நான் உங்கள் மகனாக இருக்கிறேன். அப்படியாப்பா தம்பி? ஓகே, ரொம்ப சந்தோஷம். வீட்டுக்கு போயிட்டு நல்லா ரெஸ்ட் எடு my police தங்கச்சி. அண்ணா சொன்னால் கேட்கணும் மை தங்கச்சி. ஓகே ஓகே, கண்டிப்பாக கேட்குறேன். கால் வந்துட்டே இருக்குது.
நீ அங்கே வேறு சட்டை எடுத்துகிட்டு வந்தார் வரேன்னு இதே பிடிச்சிட்டு வரேன்னு சொல்கிறாங்க.
யூடியூப் live பேசும்போது இப்படி தான் கால் வந்துச்சு. இன்ஸ்டாவில் பேசும்போதும் இப்பயும் கால் வருது.
அதான் வேறு சட்டை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னால் போடுவார். அங்கே என்னோட செல்ஃபோன் வச்சுருக்கேன் சார்ஜ்.
நான் வந்து ரெஸ்ட் எடுக்கணும் தானே நான் எனக்கு என்ன தலையெழுத்தா சொல்லுங்கள். திருச்செந்தூர் போயிட்டு மதியானம் வந்துட்டு ரெஸ்டே இல்லாமல் ஓடி வரணும்.
நான் சொல்றதெல்லாம் பட்டன் போடுண்ணா.
எல்லாம் என் நேரம் இப்படி வந்திருக்கேன். அதுவும் போலீஸ் வந்திருக்கேன். அது ஆமாடி, என்னோட பேர்லேயே வந்திருக்கு பிரியங்கான்னு.
இதுதான் கொண்டு கூட போடு. அப்புறம்
ஸோ அதுக்காக தான் வந்தேன். இன்ஸ்டா ஐடி சொல்லுங்கள். பம்மல் பிரியா, பிஏஎம்எம்ஏஎல், பம்மல் பிரியா. இதுதான் நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடி.
ஏய் வெளிய வாடா. அப்படியே சும்மா வா, நீ வா, கையெல்லாம் உள்ள வராது, வா. அவங்க நின்று அக்கா பேசல, வா, நீ வா. கொஞ்சம் ரைட்ல வாங்க. ஆ ரைட்ல ரோல் ரோல். ஹெல்மெட் வச்சுட்டு திரும்ப சும்மா அப்படி கை மட்டும் வச்சுட்டு எடு. ரோல்.
ரோலிங்.
ஆக்ஷன்.
போயிட்டு இருக்கு. அங்கே பக்கத்தில் ஷூட் போயிட்டுருக்கு.
ஏன் இவ்வளோ டிலே எடுக்கிறீங்க? வச்சுட்டு திரும்பி டைலாக் சொல்றேம்மா.
டைரக்டர் திட்டின்னு இருக்காரு.
ஊர்ல காசு கொடுக்காதெல்லாம் உடனே வரணும். ரோல். ஆக்ஷன்.
ஓகே கார்த்தி அண்ணா, கண்டிப்பாக கேட்குறேன். ரெஸ்ட் எடுக்கிறேன். எனக்குமே டயர்டாக இருக்குது, தூங்காமல் கண் எரிச்சல் ஒரு மாதிரி இருக்குது, முதுகு வலி, கை கால் வலி, முடியலை ட்ராவல் பண்ணிட்டு வந்தது. சரி ஓகே, நான் இப்போ live முடிச்சுக்கிறேன். கொஞ்சம் நேரம் கழிச்சு பேசுகிறேன். ஷூட் ஆரம்பிச்சிட்டாங்க, கூப்பிடுறாங்க. நான் போயிட்டு வரேன். டாட்டா பாய். ம்.
ஆ வந்துச்சா?